பஸ் ஸ்டாண்ட்ல திரியிற மாதிரில திரியா.
நானா
நீ போஸே கொடுக்க வேணா போதும்.
நீ நானும் சேர்ந்தாடா காரியாவட்டி பஸ் ஸ்டாண்ட் வெள்ளி போல ஒருத்தன் ஓத்தாமா உன்னை மறந்துட்டியா?
சரி, சண்டை வேணாம்.
ஆ
ஒரு பொம்பளைக்கு சண்டை போட்டு சண்டை போடாதீங்க.
அதனால சித்தப்பா நாளே ஆட்டா நறுக்குன்னு நச்சு சுருக்குன்னு போட்டு போயிட்டாரு சித்தப்பா.
சொல்லிக்கிட்டே இருக்கே. ஆ
மியா மியா சியா பியா கியா மியா
ஏப்பா, அது பாடணுமா?
சிந்துச்சாங்க சிந்துச்சாங்க.
ஓ சிந்து சாயனம்.
அந்த அடி அப்புறம் உங்களுக்கு.
நாடு செழிக்க வேணும், நாளைக்கு பாடுவேன்னு சொல்ல வந்தேன்.
ஏ
அதனால போட்டுருமா வாத்தியாரே.
திருப்பி தரவா?
ஏய்,
அடி தேக்கும் மரமாட்டும் தெளிவாக இருப்பவளே, அடி முருங்க மரமாட்டம் முறிச்சு போட்டு போனவளே, அடி பாக்கு மரமாட்டம் வசதிதான் நிற்பவளே, அடி ஞான புல்லாட்டம் ஞான வளச்சவளே, ஏன் உசுர பாட்டாக்கி
ஏ உசுர பாட்டாக்கி
சிந்திச்சா உனக்காக பாடுறே,
உனக்காக பாடுறேன்,
ஓஞ்சிரிப்ப பார்க்க தாண்டி
ஓ சிரிப்பு பார்க்க.
சிந்து சித்தப்பா ஓ நீ சிரிக்காத, எனக்கு ஒரு மாதிரியா சுருங்குது.
ஆனா உண்மையிலேயே சொல்றேன், ஆனா ஒண்ணுன்னு சிந்திச்சா கிடைச்சா ஆத்து
ஓஞ்சிரிப்ப பார்க்க தாண்டி உயிரோடு உயிரோடு உயிரோ
இருக்கிறேனா.
புளிப்பா புளியங்காவ புடவை கட்டுன வெள்ளரிக்கா, புளிப்பா புளியங்காவ புடவை கட்டுன வெள்ளரிக்கா, பார்த்தா பாவக்காவ பருவத்தில சோகக்கா, பார்த்தா பாவக்காவ பருவத்தில சோகக்கா, சொக்கா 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 நிக்க போது சுத்த வேணும் பூசணிக்கா, ஆகா கண்டு எடுத்த அழகான ராணிக்கா, புளிப்பா புளியங்காவ புடவை கட்டுன வெள்ளரிக்கா. ஒட்டி ஆடு,
ஏய் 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 ஏய்
நீ ஆடு மட்டும் மோத்தா வர சொல்லு.
ஏய், அது என் தங்கச்சி ரூபா வர சொல்லாத, அது மென்மையான பிள்ளை.
ஏன் அவங்க ஆத்தாவும் சந்திப்பேன், அவங்களுடைய ஆத்தாவும் சந்திப்பேன். ஏன் சித்தப்பா நீ எதுவும் சந்திக்காம முடிவு எடுத்திருக்கியா?
சரி, அது என் தங்கச்சிடா, தங்கச்சி மகளை தான் நான் வச்சிருக்கேன்.
தங்கச்சி தங்கச்சி வேணுக்குள்ள பெரட்டிட்டு வந்த முண்டை எடுவட்ட முண்டை புளிப்பா புளியங்க புடவை கட்டுன வெள்ளரிக்கா.
ஏழை, நீ எவனையோ நீ பார்த்துருக்க, இந்த மிருதங்காரன் சொல்றது கேட்காத. நான்
டேய் நல்லா இருக்குடா அந்த பிள்ளைக்கு.
அண்ணே அண்ணே அண்ணே, வீட்டுல மதினி காப்பு கட்டி இருக்குனே பாத்துனே.
டேய்
உண்மையாவானே?
வீட்டுல மதினி காப்பு கட்டி இருக்கு.
இங்க பாரு அழகர், ஒன்னே ஒன்று சொல்றேன், நல்லா கேளு.
சொல்லுங்கண்ணே.
ஏன்னா என்னோட தொழிலை நான் என்னைக்கு விட்டு கொடுக்க மாட்டேன்.
ஆமாண்ணே.
இன்னைக்கு இந்த குளிருக்கு இந்த பிள்ளைய கட்டி பிடிச்சா தான்டா என் மனசே ஆறும். புளிப்பா புளியங்காவ புடவை கட்டுன வெள்ளரிக்கான்.
ஏப்பா ஏய், நான் கேட்கிறேன், நீ முன்ன பின்ன பொம்பளைகளை பார்த்ததே இல்லையா?
நல்லா இருக்குடா. சித்தப்பா
அது பெண்களை இதே மாதிரி பார்த்தது இல்லையா?
சித்தப்பா,
ஆ?
அப்புறம் உங்களோட சேர்ந்தவன எப்படி இருப்பானே?
வீட்டுல பார்த்தா பொம்பளை வேற. சித்தப்பா சித்தப்பா,
அண்ணே வாய் எப்படி ஒரு மாதிரி வச்சுக்கல, எங்க காமிங்க வாய். அதான் ஏய் விரிச்சு கொஞ்சம் ஒரு மாதிரி வாயை விரிச்சுங்க.
இது என்னடா வாய்?
அனில் சூத்து மணி இருக்கா?
உங்க வாய்க்கு அது சரியா இருக்கு.
ஐயோ, ஏய் ஏ இருப்பா, ஏ இருப்பா, உன்னை காட்டில் ஆடாதியா. ஏய் இரு, ஒரு விஷயம். ஏ இருமா, உன்னை காட்டில் அந்த பிள்ளை உன்னை அசிங்கப்படுத்தாது. நீ நல்லா ஆடுவ, உன்னை காட்டில் அசிங்கப்படுத்தி அந்த பிள்ளை ஆடாது.
சித்தப்பா,
ஏன்னா அவளுக்கு திறமை அதிகம் இருக்கு.
நான் எதுக்காண்டி உள்ள போனேன் தெரியுமா?
எதுக்கு?
எங்க அப்பா என்ன தச்சோட மறந்துட்டாரு, என்ன தைக்கிறதுக்காண்டி உள்ள போனேன்.
ஏப்பா ஏறு ஏறு, ஒரு விஷயம், ரெண்டு பேரும் ஆடுறீங்க, யார் நல்லா இருக்கீங்க தெரியல.
ஆமா அப்படியா?
ஒரு தனித்தனியாக ஒரு ரெண்டு ஸ்டெப்பு.
தனித்தனியா ஆடாவா?
மணி தம்பி தம்பி மணி 2:20 ஆச்சு. 12 ரெண்டே ஸ்டெப்பு போதும்.
நாளே போடு தனித்தனியா. ஆ
ஏன்னா நல்லா ஆடக்கூடியவ. ஏன்னா நம்ம சமயம் சந்தர்ப்பம் சூழ்நிலை
அப்போ நான் பேக்கு தூக்கிட்டு ஓடக்கூடியவனா?
இல்லைடா.
அதுக்கு சும்மா போக மாட்டேன். 2026 முதல் நாடுங்க.
அதுக்காண்டி
யூடியூப்பை ஏமாற்ற மாட்டேன், மக்களை ஏமாற்ற மாட்டேன். என்னுடைய தொழிலை நல்லா பண்ணிட்டு தான் போவேன். இன்னைக்கு இதை முங்கி முக்குளிச்சு எத்திரிச்சா வீட்டுக்கு போகாமல் இருக்க மாட்டேன்.
அதுக்காண்டி ஏண்டா இப்படி இந்த வர பிள்ளைங்க இல்லை, ஏண்டா அப்படியா? இந்த பிள்ளை அப்படி இல்லடா, இவன் நல்லவடா.
ஆமாங்க. ஏன் அத்தை மக உன்ன நான் அரவணைக்க ஆசைப்பட்டேன்.
ஆசைப்பட்டேன் ஆசைப்பட்டேன் ஆசைப்பட்டேன்.
என் சித்தப்பனுக்கு வாக்கப்பட்டு, என் சித்தப்பனுக்கு வாக்கப்பட்டு நீ சின்ன ஆயிட்டியே. போட்டு தன்னனா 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 தன்னானே,
அடனா தனனே தனனே தள்ளானே.
அப்படி தன்னனா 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 தன்னானே.
ஏடா இதெல்லாம் ஒரு ஆட்டம். நான் பயந்துட்டேன்டா, என்னமோ எதுன்னு. போடு தனனா தனனே தனனே தள்ளலானே. சிந்துஜா உன்னையே நம்புறேன். சரி சரி நம்பிட்டேன்.
கவலைப்படாதீங்க மாமா, உங்களை எந்த இடத்துக்கு கூட்டு போறேன்னு மட்டும் பாருங்க.
ஓகேடா, கொடைக்கானலுக்கு ஊட்டி. ஓகே போடுறா போடுறா. போதும் போதும். அப்ப ரெண்டு தான் பண்ண, நீ மூணு போட்டிருக்க, எக்ஸ்ட்ரா போட்டிருக்க.
மலைக்கு நல்ல மகாலிங்கம், இவ மாமதுரை சொக்கலிங்கம்.
மகாலிங்கம், மாமதுரை சொக்கலிங்கம்.
மதுரைக்கு நல்ல மகாலிங்கம், மதுரை சொக்கலிங்கம்.
தம்பி உன்னை மாரி பாடுறதுக்கு எனக்கு ஆள் இல்லை. எனக்கு என்னால் பாட முடியலையே. பத்தியா எவ்வளோ யோசிக்கிறேன் பத்தியா?
ஏன் சித்தப்பா உங்கள்கிட்ட நாங்கள் நிற்க முடியுமா?
இல்லை எப்படிலாம்
இருந்தாலும் வாத்தியார் விட்டு பிள்ளைய நாங்களாம் உங்களுக்கு பின்னாடிதே.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆமா.
சூப்பரா.
மலைக்கு நல்ல மகாலிங்கம், மாமதுரை சொக்கலிங்கம்.
மதுரை சொக்கலிங்கம்
சொக்கலிங்கம் மலைக்கு நல்ல மகாலிங்கம் மாமதுரை சொக்கலிங்கம் இவ எனக்கு ஏத்த தங்கலிங்கம்.
சொக்கலிங்கம். இந்த ஒரு விஷயம் தாண்டா எனக்கு ரொம்ப எரிச்சலா இருக்கு.
மலைக்கு நல்ல மகாலிங்கம் அப்படி மாமதுரை மாமதுரை சொக்கலிங்கம்.
மலைக்கு மாமல்லிங்கம் போட புளிச்சா புழுங்க
அடி அரிசி விலையேறி போச்சு, நாட்டுல அவுசாரி பெரிய போச்சு.
அரிசி வலை ஏறு போச்சு.
அவுசாரியா?
I am sorry.
ஐயம் சாரி பெரிய போச்சு. என்ன பார்த்தா ஆடு புள்ள எனக்கு ஏத்த ஜோடி புள்ள,
என்ன பார்த்து ஆடு புள்ள.
என்ன பார்த்தா ஆடு புள்ள எனக்கு ஏத்த ஜோடி புள்ள.
அடேப்பா ரொம்ப கஷ்டமான ஆட்டம் போட வெண்ண. சூப்பரா.
அடி யானை மலை ஒத்த கடை, யானை மலை ஒத்த கடை.
யானை மன ஒத்த கடை, யானை மன ஒத்த கடை,
இது சைக்கிள் சாக்ஸு பொட்டி கடை.
ஜெய்க சாக்சல் பெட்டி கடை,
அந்த பொட்டி கடை உள்ள இருக்கும், பொட்டி கடை உள்ள இருக்கும்,
பெட்டி கடை,
அந்த பெட்டி கடை உள்ள இருக்கும்.
பெட்டி கடை உள்ள இருக்கும்.
ஐயா அருமையான ஓட்டவடை.
அதுல அருமையான
குத்து ராண்டி குத்து ராண்டி சைக்கிள் சாக்ஸு குத்து ராண்டி
ஏய் குத்து
குத்து ராண்டி குத்து ராண்டி சைக்கிள் சாக்ஸு குத்து ராண்டி.
போட போட இந்தா ஏ இந்தா ஏ இந்தா. 2 3 4.
போலும்பா. நாங்க 55 ரூபாய்க்கு.
ஐயோ அப்பா, ஆட்டத்தை ஆடிட்டாரு. அடே அப்பா போடு தனனா தனனே தனனே தனனானே. பாடுறா.
நான் ஒத்துக்கிற மாட்டேன், கல்லாட்டம் ஆடுறா.
கல்லாட்டமா?
ஏப்பா அந்த பிள்ளை ஏரியா, அந்த பிள்ளை பாவாடை காலை தூக்கு நினைக்குது, பாவாடை தட்டுதுடா.
நான் ஒத்துக்கிறே மாட்டேன் சித்தப்பா. தட்டுனாலும் பரவாயில்ல, மொட்டுனாலும் பரவாயில்ல சித்தப்பா.
ஆ
இதுக்காண்டி நானே பாவம் ஏங்க பாவாடை தடுக்குதுங்க.
நல்லா உட்காந்து ஆட சொல்லுங்க சித்தப்பா ப்ளீஸ். போ போ, சரியா வரும் சித்தப்பா.
ஏய் ஏ மகனே, போ போ சரியா போயிரும்டா. இப்ப தாண்டா கரெக்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாப்பா சித்தப்பா, கரெக்ட் பண்ணாலும் சரி என்னன்னாலும் சரி
ஆ ஏய் எல்லாமே சரியாயிரும்டா. 2027 இவ தாண்டா ஸ்டாரு.
2026ல
26 27 28 நீ தான் ஸ்டாரு
அதனால
சொல்லிட்டேன்.
நல்லா ஆடுறீங்க, நல்லாவே பாடுறீங்க.
ஆ அப்படி
ஆ
பலே பலே.
நான் உங்களை காதல் பண்ணலாம்னு இருக்கேன்.
உங்களை காதல் பண்ணி பண்ணி
காதல் பண்ணி ஜும் ஜுஜும் ச ச ச ஜும் ஜுஜும் ச கட்டி பீடி கட்டி பீடிட்டா கண்ணாலா கண்டபடி கட்டி பீடிட்டா.
சிந்து சிந்து
ஐயோ ஏமா ஏற்பா கேரு, சத்தியமா சொல்றேன், இவனை கல்யாணம் பண்ணாதே. ஏன் கேளு, கண்ணை மூடிக்கிட்டு எங்கடா போயிடுவான். அப்ப ஓ நிலைமை நினைச்சு பார், ஓ நிலைமை நினைச்சு நான் வேதனைப்படுறேன்.
சரிங்க ப்ரோ, ஆம்பளை தெரியாம போயிட்டு போ.
நீ ஒண்ணும் கவலைப்படாத, அவன் எங்க வேணா போட்டு நான் இருக்கேன்.
நீ அண்ணன்டா
நீ இருந்து என்ன செய்ய,
அண்ணன் தான் நான் இருக்கேன்னு சொன்னேன்.
அவன் இருந்து என்ன செய்ய, கோழி மரணமே.
மாப்பிள்ள, நீ இருக்க.
அதனால என்னுடைய காதல் எப்படிப்பட்ட காதல் என்றால் சிந்திச்சாங்க. ஒரு தடவை வாங்க, கட்டிப்பிடிங்க ப்ளீஸ், கோஆபரேட் பண்ணுங்க.
ஓ
அங்க அங்க
என்னையே தான் கூப்பிட்டீங்களா?
அண்ணே அண்ணே
படி வீக்கா இருக்கானே. ஐய குளிர்ல நரம்பு தளசிமா.
மாமா
பாடிய பார்த்தாலே தெரியுது நீ மாத்திர கேசுன்னு.
சிந்து,
ஏமா சொன்னு சிரிக்கிறியே, என்ன நீ என்ன?
நான் மாத்திரை கேச அவன் மாத்திரை வாங்கிட்டு வரேன்.
அண்ணே தொட்டு தொட்டு ஆடாதீங்கண்ணே, மதினி வீட்டுல காப்பு கட்டி இருக்குனே.
வீட்டுல காப்பு கட்டு தேட செய்ய, அதுக்கு ஒண்ணும் பண்ண முடியாதுடா. என் ஆசையை தீர்க்காம போக மாட்டேன்டா. அதனால இங்க வரு இங்க வரு அழகரு, ஒரு தடவை தொட்டா நக்கிக்கிறேன்டா.
அங்க யூடியூப் ஓடுது.
நாக்பூர் டமாக்கா.
டம் டும் டுமால்.
இதோட மூணாவது வார்த்தை
அதனால என்னோட காதல் எப்படிப்பட்ட காதல் என்றால்
ஏனே நீங்க அந்த கேசானே தேனு.
ஏய் இரு, ஏடா ஏடா தேன் என்ன இந்த பிள்ளை கையை முடுது என்ன?
தேன்னு போடுங்க. எல்ல பூவு பல்ல அழகி இழந்த போல நிற தலகி கல்லுப்பான திருப்பழகி கண்ணாடி முக தலகி செட்டி போக சகப்பழகி செம்பக பூ கண்ணழகி வண்டி மைய முடியழகி வாசமுள்ள சொல்லழகி எத்தனையோ சொல்வேன் புள்ளே தமிழிலேயோ வார்த்தை இல்லை, தமிழிலேயோ வார்த்தை இல்லை. கத்து கொட்டி கவிஞன் தானே கண்டுக்காத சிந்து சாமானே, கத்து கொட்டி கவிஞன் தானே கண்டுக்காத சிந்து சாமானே. பூங்குயிலே பூமையிலே பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையிலே நாம் படிச்சு நீங்க நின்னு பாரு. பொட்டு வச்ச வட்டனிலா போனது வீதி உலா படபடக்கு கோயில் புறா பரம்பரை கேட்டவளா.
ஆமா.
நீ இருக்க வேணும் புள்ள நெஞ்சு கொடி போறத்தில எந்த தேதி நீ தருவே இடம் கொடுத்து காத்திருப்பேன். பட்டு சேலை நீயும் கட்டி மனவரைக்கு வாடி புள்ள, பட்டு சேலை நீயும் கட்டி மனவரைக்கு வாடி புள்ள.
ஆ
சைக்கிள் சார்ஜ் சம்மதிக்கு மஞ்ச கொடி நான் தருவேன்.
பூங்குயிலே.
மயிலே பாட்ட கொஞ்சம் கேளு, ஆசையிலே நாம் படிச்சு நீ நின்னு பாரு. மைக்கிள் சாக்கு நான் இல்லை, சைக்கிள் சாக்கு நான் புள்ளே, சிந்திச்சா உன்னாலே கவிஞ நானே தன்னாலே.
ஆ.
பூங்குயிலே பூமையிலே பாட்டு கொஞ்சம் கேளு, ஆசையிலே நாம் படிச்சு நீங்க நின்னு பாரு. தானனா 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 தான தானனா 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 தான.
இதான் உங்க காதலா?
ஆமா, அதனால உங்களோட வந்துருச்சா?
உங்களை பார்த்தோனையும் எனக்கும் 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 வந்துருச்சு.
வந்துருச்சு. அப்படிதான் சொல்றேன். நான் வேற ஒருத்தன் கட்டிட்டு போயிட்டேன், நான் பண்ணுவேன்.
கொண்டே புடுவே. அதனால இதான் உங்களுடைய காதலா?
ஆமா, எப்படிப்பட்ட காதல் சொல்லுங்க, அதைத்தான் எதிர்பார்க்கிறேன்.
என்னுடைய காதல் எப்படிப்பட்ட காதல்னு எடுத்து சொல்லிடவா? சொல்லவா? உங்களுக்காக
சொல்லுங்க எனக்காக.
அடியே அடி சின்ன புள்ள.